மனித உரிமை செயற்பாட்டாளரும் உலகத் தமிழர் இயக்கத்தின் பன்னாட்டு இணைப்பாளருமாகிய பொஸ்கோ மரியதாஸ் அவர்கள் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுவிஸ் நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் சுவிஸ் நாட்டின் சட்டத்துக்கு முரணான வகையில கைது செய்யப்பட்டு இன்று வரையும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். கடந்த மாதம் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் ஜெனீவாவில் இடம்பெற்ற சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டிருக்கான மகாநாட்டில் இவர் கலந்து கொண்டிருந்த போதுதான் அந்த மகாநாட்டின் இரண்டாவது நாள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இவரை கைது செய்திருக்கிறார். ஈழத்தமிழர்களுடைய ஊடகங்கள்ல பொஸ்கோவுடைய கைது விவகாரம் பேசப்படாமல் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது தான் நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற சில ஊடகங்களும் தாயகத்திலிருந்து சில அமைப்புகள் சார்ந்தவர்களும் சுவிஸ் தூதுவலயத்துக்கு தங்களுடைய கண்டனங்களையும் பொஸ்கோன்ற விடுதலைக்கான தங்களுடைய மனுக்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள். மனித உரிமை செயற்பாட்டாளரான நிஷா பொஸ்கோவை சந்தித்து உண்மையை கண்டறிந்து பொஸ்கோவின் விடுதலையை கோரி பல முயற்சிகளை செய்து கொண்டு வர்றார். நிஷாவுக்கு பெரிய அளவில் எங்களோட தமிழர்கள் உதவ முன்வராமல் பின்னடிக்கிறதைத்தான் நாங்கள் அவதானிக்கக்கூடியதா இருக்குது. இருபத்தேழு வருடங்கள் தொடர்ந்து தன்னுடைய இனத்துக்காக தன் குரலை ஐநா வரையும் கொண்டு சென்று போராடி கொண்டிருந்த ஒரு சமூக போராளின்ற குரல் இலங்கை இனவாத அரசாலும் எம்மவர்கள் சிலராலும் முடக்கப்பட்டு பொஸ்கோ சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். பொஸ்கோவுடைய கைதுன்றது பேரினவாத ஸ்ரீலங்கா அரசின் நீண்ட திட்டமிடல்ல அது நடந்திருக்குது. அது மட்டுமில்லாமல் காட்டி போ காட்டி கொடுப்பும் கசப்புணர்வும் ஒருவருடைய குரலை முடக்கி இருக்கிறத நாங்கள் அவதானிக்கின்றோம். உலகத் தமிழர்கள் பொஸ்கோன்ற விடுதலைக்காக குரல் கொடுக்க வேணும். இன்றைக்கு பொஸ்கோ, நாளைக்கு இன்னொரு தமிழருக்கும் இது நிகழலாம். எதிர்காலத்துல தமிழர் மீது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைகளுக்கான அத்தனை சாட்சியங்களும் இல்லாது அளிக்கப்படலாம். எனவே எம்மவர்கள் முன்வந்து எங்களுடைய குரல்களை கொடுக்க வேண்டும், அதற்கான ஆதரவை தெரிவிக்க வேண்டும். ஐரோப்பிய நாடொன்றுல இப்படியான கைது நடக்குமா அல்லது சாத்தியமாண்டெல்லாம் கேள்விகள் எழும்பி இருக்குது. சிலர் அது பற்றி தெளிவில்லாத கருத்துக்களையும் இந்த டிக்டாக், ஃபேஸ்புக் போன்ற தளங்கள்ல பரவ பரவிட்டு கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கும் புரிய வைப்பதற்காக மற்றும் அது பற்றி மேலதிக தெளிவுக்காகவும் நான் இதை பகிர்ந்து கொள்றேன். ஏனென்றால் நாங்கள் இந்த நாடுகள்ல உங்கள் உங்கள் மீது யார் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டு தொடர்ந்து அந்த மனுக்கள் போய்கொண்டிருந்தால் உங்களை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்ய முடியும். அதாவது இந்த நாடுகளின் சட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் கைது செய்ய முடியும். சட்டத்திலும் இடம் இருக்குது. மற்றது குற்றப்புலனாய்வுத்துறை உங்களை கைது செய்ததுன்னு சொன்னால் நீங்கள் குற்றவாளி என்பது நிரூபிக்கப்பட முன்னமே உங்களை கைது செய்ய முடியும். அதற்கான சாத்தியங்கள் அவ்வளவும் இருக்குது. அதாவது சந்தேகத்தின் பேரில் கைது செய்யலாம். அதுக்கு நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அந்த அப்படி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டால் அதற்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டியதும் இந்த நாட்டு சட்டப்படி அவர்கள் நாங்கள் ஒத்துழைக்க வேண்டிய கடமையும் இருக்குது. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி நடந்த ஒரு சம்பவத்தை நான் திரும்பி ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி என் மீது இந்த நாட்டின் குற்றப்புலனாய்வு ஒரு குற்றத்தை வைத்து என் மீது வழக்கு தொடுத்திருந்தது. கிட்டத்தட்ட பொஸ்கோக்கு இப்ப நடந்தது போலத்தான் அந்த நடந்த விடயமும். ஆனால் அது பிறகு பின்னர் யாராலும் அது பேசப்பட இல்லை, அது அப்படியே முடிஞ்சு போட்டது. அந்த நேரம் என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், விடுதலை புலிகளுக்கு நான் நிதி சேர்த்து அனுப்பி கொண்டிருப்பதாகவும் பயங்கர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டு போன பல குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் காவல்துறை இப்படி ஒரு விடயத்தை செய்திருந்தது. அப்போது என்னுடைய நான் பாவித்த என்னுடைய ஊடகம் சார்ந்த அந்த பாவித்த அந்த பொருட்கள், கம்ப்யூட்டர்ல இருந்து எழுதின விடயங்கள்ல இருந்து சிடிக்கள், கெசட்ஸ் எல்லாமே கொண்டு சென்றார்கள். கொண்டு சென்று கிட்டத்தட்ட மூன்று வருடம் அந்த வழக்கு நடந்தது. பின்னர் என்னில் குற்றம் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு அந்த வழக்கு தள்ளுபடியானது. ஆனால் அதுவரையும் குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு ஆளாகத்தான் நான் இருந்திருக்கிறேன். அதாவது இந்த நாடுகள்ல நாங்கள் இருந்தாலும் இந்த நாடுகள் எங்கள் மீது சட்டப்படி அவர்கள் எதுவும் செய்ய முடியும். அதாவது சந்தேகத்தின் பெயரில் அவர்கள் கைது செய்யவோ அல்லது எங்கள் மீது விசாரணை மேற்கொள்ளவோ வழக்கு தொடுக்கவோ முடியும். அவர்களுடைய நாட்டின் இறையாண்மைக்கு பாதுகாப்பாகவும் அந்த நாட்டின் பாதுகாப்பு அரசியல் ரீதியான விடயங்களுக்காகவும் நடைபெறுவது வழமை. ஆனால் இதில் பலர் இது பற்றி தெளிவில்லாமல் இப்படி நடக்குமா, சுவிஸ் நாட்டில் அப்படி செய்ய முடியுமா என்றெல்லாம் கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்த்து பார்க்க முடிஞ்சது. அப்படி செய்ய முடியும். மற்றது, ஒருவர் ஒரு தமிழர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, குற்றம் சுமத்தப்பட்டு தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எங்களுக்காக இயங்கின ஒரு குரல் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்குது. அந்த குரலுக்காக, அந்த மனிதருக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்து அவருடைய விடுதலைக்காக நாங்கள் எங்களுடைய ஆதரவை நாங்கள் வழங்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறோம். அதை தமிழர்களாக நாங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறோம். இன்றைக்கு பொஸ்கோக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கும் நடக்கலாம். எதிர்காலத்துல நாங்கள் ஜெனீவாவில் போய் எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு கூட இத்தகைய இந்த இந்த நிலவரம் தொடர்ந்து நீடிக்கலாம். ஆகவே நீங்கள் எல்லாரும் இந்த விடயத்தை புரிந்து கொண்டு பொஸ்கோக்கான ஆதரவை கொடுக்க வேணும். பொஸ்கோ மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டானது எங்களுடைய ஆட்களால தான் அது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. சிலருடைய வாக்கு மூலங்கள், சிலர் கொடுத்த விடயங்களை வைத்துத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையில பெரும் பகுதியை இந்த மனிதர்ம செயற்பாட்டுக்காகவே அர்ப்பணித்து இருந்த ஒரு மனிதர் இன்றைக்கு சிறையில் இருக்கின்றார். எனவே எல்லாரும் இணைந்து அந்த மனிதரை வெளியில வாரத்துக்கான நாங்கள் எல்லா ஆதரவையும் வழங்க வேண்டும். அதாவது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதை தவிர அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படவில்லை. நாங்கள் தொடர்ந்தும் பொஸ்கோவுடைய இந்த அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றம் தொடர்பாக நாங்கள் ஆய்வு செய்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் எதிர்காலத்துல பலருடைய விவரங்கள், பலருடைய உண்மை முகங்களை நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்வதுதான், இந்த எதுவுமே குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவர் மீது சந்தேகங்களை விதைத்து கற்பனைக்கு எட்டியபடி கதைகளை பரப்பாமல் அவருடைய விடுதலைக்கான ஆதரவை நாங்கள் வழங்க வேண்டும். அவர் ஒரு தமிழர், எங்களுக்காக நீண்ட காலம் இயங்கிக் கொண்டு வருகின்ற ஒருவர்.
அஹ், எட்டு வயதுல புலம்பெயர்ந்து வந்த ஒருவர் அஹ், மனித உரிமை அஹ், தொடர்பாக அதையே படித்து அந்த அமைப்புகளுக்குள்ளேயே சேர்ந்து எங்களுடைய மக்களுக்காக தொடர்ந்து வேலை செய்து கொண்டு வந்திருந்த ஒருவர். ஆம், வழமை போலவே தானும் கல்வியை கற்றேன், த இடைக்கிட போய் இந்த அஹ், கூட்டங்களில் நின்று வீவோன் தமிழம் என்று சொல்லி போட்டு ஒதுங்கி போகாமல் அந்த தமிழம் என்று அந்த தேசத்தின் அமைவுக்காக, அதுக்காக இந்த இனப்படுகொலை எங்கள் மீது நடத்தப்பட்ட அந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்காக எங்களுக்கான நீதியை வேண்டி போராடின ஒருவர் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது குற்றம் சுமத்தப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கின்றார். நாங்கள் தொடர்ந்தும் இவருடைய அஹ், வழக்கு தொடர்பாகவும் அதில் என்ன நடந்திருக்கும் தொடர்பாகவும் நாங்கள் ஆராய்ந்து கொண்டு வருகின்றோம். எங்களுடைய ஆய்வுகளின் அடிப்படையில் தொடர்ந்தும் இது பற்றிய செய்திகளை நாங்கள் தொடர்ந்தும் கொண்டு வருவோம். அஹ், நன்றி, வணக்கம்.